வணக்கம். அணிப்புகழ் 1800இலே இது 45வது புகழாகும். இது திருச்செந்தூர் முருகனை பற்றிய பாடலாகும். தந்தந்தம் தந்தன தானன, தந்தந்தம் தந்தன தானன, தந்தந்தம் தந்தன தானன தனதான. கொஞ்சும் கொஞ்சும் கனிமாதிள நெஞ்சங்கண்டும் தெளிவோடொளி கொண்டும் சென்றும் பல லீலைகள் அவரோடு. குன்றின் குன்றென்றது நேரமும் நின்றென்றொன்றுடல் ஆசைகள் கொண்டஞ்சும் துன்பமாயிரம் என சூழ. நஞ்சும் தன் தந்தகனோடு ஏர் அண்டும் பண்பும் கெட நீ எனில் நம்புங்கண் பொன்கழல் ஓடருள் தருவாயே. நம்புங்கண் பொன்கழல் ஓடருள் தருவாயே. நன்றென்றும் தங்கிட சேவடி ஒன்றெங்கும் தந்தடியார் கவி நண்பின் கந்தன் புகழ்வேளெனும் முருகோனே. கஞ்சன்றன் குஞ்சரை வாழ்வது தந்தும் தன் தந்தையிலோர் உயர் கண்டும் பொன் மந்திரம் ஓதிய குருநாதா. கண்குன்றும் தங்க சுராதிகண் வென்றும் பண்பின் சுரரோடருள் கண்டந்தும் செஞ்சவர் மேவிய திருவாகி நெஞ்சும் செங்குன்றிடை பூமண மொன்றும் கண்டின்புற சீரொடு நின்றண்டும் செந்தில் ஏரக கிரியோடு, நின்றண்டும் செந்தில் ஏரக கிரியோடு. நின்றன்பன் பின் தொழில் கூடவோ கந்தும் தென் குன்றொடு மேவிய இன்பன் கந்தன் பெயராகிய பெருமாளே, இன்பன் கந்தன் பெயராகிய பெருமாளே. முருகா.